ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் ஸ்வீட் பாரம்பரியமான பிரசாதம் ரெசிபி தான் இந்த மோதகம். இது பாசிப்பருப்பு பச்சரிசியில் பண்ணக்கூடிய மோதகம் ரெசிபி. இது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோதகம் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட எந்த பச்சரிசி இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து சரியான அளவு. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணி வாஷ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2 டைம்ஸ் இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம ட்ரைன் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு மணி நேரம் நம்ம வந்து நல்லா ஊற வைக்கணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம நல்லா ட்ரைன் பண்ணிக்க போகிறோம். தண்ணியை ட்ரைன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து இதை நம்ம நல்லா காய வைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப காயணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு காயணும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இது காயறதுக்கு எனக்கு வந்து ஒரு 10 to 15 minutes போல் ஆச்சு. இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் இதை நல்லா வந்து சமப்படுத்தி நம்ம காய வச்சுக்கலாம். நீங்கள் ஃபேன் காற்றுலையும் காய வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வெயிலையும் கூட காய வச்சுக்கலாம். ஒரு 10 to 15 minutes காஞ்சதுக்கு அப்புறமா வந்து பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போது நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா கையில் கொஞ்சமாக வந்து ஒட்டணும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிசி அப்படியே ஃபுல்லாக கையில் நிற்கக்கூடாது. அதுக்காக எல்லாமே அப்படியே வந்து உதிர்ந்து போயிடக்கூடாது. கொஞ்சம் போல் கையில் நிற்கணும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையெல்லாம் போய் இதில் வந்து ஒரு நல்ல அரோமா வரும். அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நல்லா கரைஞ்சிராமல் கரெக்டான ஸ்டேஜில் இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போனால் போதும். அந்தளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஆறிடுச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா. இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் நம்ம அரைக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது.
தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை வந்து நம்ம அரைக்கணும். ஆனால் அரைக்கிறப்ப வந்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக பவுடராக அப்படியும் அரைக்கக்கூடாது மாவு மாதிரி. அதே நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப அரிசி அரிசியாக அப்படியும் கூட அரைச்சிடக்கூடாது. கரெக்டாக இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம மோதகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். அதாவது 1 கப் பச்சரிசிக்கு 3 கப் தண்ணிங்கிறது வந்து சரியான அளவு. ஸோ 3 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா இது ஓரங்களில் குட்டி குட்டியாக பபிள்ஸ் வரும். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பு பச்சரிசி அந்த மாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா கிளாட் ஆகிறதுக்கு, அதாவது அங்கங்கே கட்டி பிடிச்சிடுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் லைட்டாக சூடாகி ஓரங்களில் பபிள்ஸ் வரப்பயே வந்து இந்த பாசிப்பருப்பு அந்த பவுடரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டு ஒரு 5 to 7 minutes வந்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கணும் அப்படின்னா இது வந்து நல்லா வெந்து வரும். அதாவது இதில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஒரு 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், இது ஒரு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் 1 கப் பச்சரிசி எடுத்ததால் அதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டான அளவு. உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கப் அளவுக்கு கூட வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி ஆட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வெல்லம் வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி அதில் தண்ணி ஆட் பண்ணி மெல்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசியையும் பருப்பையும் ஊற வச்சு நம்ம காய வச்சு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணுறோம் இல்லையா, அந்த ப்ராசஸை மட்டும் நீங்கள் 1 டே பிஃபோராக பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கூட மறுநாள் வந்து இதை ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது வெந்து வந்துடுச்சு. நல்லா ட்ரை ஆகி சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து துருவன தேங்காய் வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கே போதும், அதனால தான் நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஜாஸ்தியான கோகோனட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் போல் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இது 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்காக. அடுத்ததாக இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமும் கூட ஒரு 2 மினிட்ஸ் போல் இதை நம்ம நல்லா வந்து குக் பண்ணிக்கணும். இது நல்லா குக் ஆகி வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஒரு 10 மினிட்ஸ் இதை நம்ம நல்லா ஆற விட்டோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு சூடு தாங்குற அளவுக்கு இது சூடு குறைஞ்சி நல்லா ஆறி வரும்.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து நம்ம பிடிச்சு எடுத்துக்க போகிறோம். பொதுவாகவே இந்த மோதகம் வந்து பாரம்பரியமாக பண்ணுறது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தான். ஸோ நானும் வந்து அதே மாதிரி தான் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட கொழுக்கட்டை பண்ணுற மோல்டு இருந்தால் அதில் கூட இந்த கொஞ்சம் கூம்பு மாதிரி வரும் இல்லையா, அந்த ஷேப்பில் கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் பெருசாக வேணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை குட்டியாக வேணும்னாலும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி இதை ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். இப்போ பாருங்கள், நம்ம மோதகம் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணிக்க போகிறோம். உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்தால் அதிலே வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வந்து ஒரு 10 to 12 minutes வரைக்கும் நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய pillaiyarpatti mothagam வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மோதகம் ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.